ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் சேமிப்பு என்பது அவசியமான ஒன்று. அதிலும் சிறு வயதில் இருக்கும்போது உண்டியலில் சேமிப்பது என்பது மகிழ்ச்சிகரமான ஒன்று. அந்த மண் உண்டியலை உடைத்து அதில் உள்ள பணத்தை எடுத்து உபயோகம் செய்வது அளவில்லா மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. அதே போல oman நாட்டு குழந்தைகள் தங்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலும் களிமண் ஜாடிகளை வைத்து அதில் பணத்தை சேமிக்கும் பழக்கம் கொண்டவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்திற்கு முந்தைய மாதம் அந்த உண்டியலை உடைத்து அதில் இருக்கும் பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்கும் நல்ல பழக்கம் உடையவர்கள் oman நாட்டினர். ஆனால் இந்த வருடம் Palestine நாட்டு gaza குழந்தைகள் மற்றும் குழந்தைகளை காப்பாற்ற உதவுவதற்காக தங்களுடைய சேமிப்பு பணத்தை நன்கொடையாக கொடுத்திருக்கின்றார்கள் oman நாட்டு குழந்தைகள். Palestine த்தை சுற்றியிருக்கும் முஸ்லீம் நாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் போது oman நாட்டு குழந்தைகள் உதவி செய்வது பாராட்டத்தக்க விஷயமாகும். இந்த வீடியோவை அனைவரும் பகிர்ந்து கண்களில் கண்ணீர் வர வைக்கும் வீடியோ என்று பதிவு செய்து வருகிறார்கள். இந்த வீடியோவை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் சேனலின் லிங்க் மூலமாக சென்று அங்கே சென்று இந்த வீடியோவை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளுங்கள்.